Mercury channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு நம்ம யார் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக வந்திருக்கிற நம்ம குட்டி பாப்பா தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அவங்கள்ட்ட நான் நிறையா பேசிக்கலாம். வணக்கம் நஸ்ரின், தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக வந்திருக்கீங்க, எப்படி இருக்குது உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நினச்சி கூட பார்க்கல இப்படி வருவேன்னு. இவ்வளோ தூரம் வந்ததே ரொம்ப பெருசு.
இல்லை, அவள் கொஞ்சம் ஷாக் ஆகி தான் நின்றுட்டு இருந்தா, நமக்கா கொடுத்துட்டாங்க அப்படின்னு.
அப்படியா?
நானே சொல்லுவேன், நீ நமக்காக பாடுறியோ இல்லையோ, உனக்கு சொல்லி கொடுக்குற ஸ்ரீவர்தினி மேம் அவங்களோட இதை காப்பாற்றணும். இன்னொன்று வந்து ஹெச்எம் உன்னை நம்பி அனுப்பியிருக்காங்க, அவங்களோட நம்பிக்கையும் காப்பாற்றணும்னு நான் அடிக்கடி இவகிட்ட அதை தான் சொல்லுவேன். ரொம்ப பெரிய விஷயமா என் டாப் 10ல் செலக்ட் ஆகும்போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதோட அவ்வளோதான், நம்ம இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே ஆசைப்படக்கூடாதுன்ட்டு நான் இருந்தேன்.
ம்.
உடனே வந்து அந்த ஸ்பாட்டு செலெக்ஷன் சொல்லி ஜட்ஜஸ் 3 பேரும் சொன்னதும் என்னால் சுத்தமாக நம்பவே முடியல. பக்கத்தில் காயத்ரி அம்மா இருந்தாங்க, அவங்க கிட்ட கேட்டேன் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. நான் கேட்டேன், அவங்க உங்கள் பொண்ணை ஸ்பாட் செலெக்ஷனாக தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க நான் அப்படின்னு சொன்னதும் அப்போ தான் நான் நம்பினேனே. வீட்டில் வந்து சும்மா பாடிட்டே இருப்பா, நான் தான் வாய் மூடு வாய் மூடுன்னு கத்திட்டே இருப்பேன்.
ஆ.
அப்புறம் அந்த ஸ்கூலில் கலை திருவிழா மூலியமாக தான் இவளோட கிளாஸ் டீச்சருக்கு தெரிஞ்சது இவ நல்லா பாடுறான்னு.
ஓகே. ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் அவங்க வந்து ஹெச்எம் கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி அவள் நல்லா பாடுறா, இவளை சூப்பர் சிங்கரில் சேர்த்து விடலாம் அப்படின்னு.
ஆ.
ஆடிஷன் எப்போ வரும்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க டீச்சர்ஸு, ஹெச்எம் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஜெயந்தி டீச்சர் தான் முதல்ல பார்த்தாங்க ஆடிஷனு.
ஓ.
அவங்க பார்த்துட்டு ஹெச்எம் கிட்ட சொல்லி, ஹெச்எம் எனக்கு உடனே ஃபோன் பண்ணி நீ கண்டிப்பாக போய் ஆகணும் அவளை கூட்டிகிட்டு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு தெரியல. நான் சொன்னேன், எங்களால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது டீச்சர் அப்படின்னு. இருந்தாலும் அவங்க எனக்கு நம்பிக்கை கொடுத்து, நீ போ, நான் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கையில் அப்போதைக்கு 2000 ரூபாய் தான் இருந்துச்சு. அந்த 2000 ரூபாய் கையில் கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. நீ போ, நீ ஏதாவது பத்தலைன்னா கூட நான் ஃபோன்பே பண்ணிவிடுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க.
ம்.
4 ஆடிஷன் அட்டன் பண்ணுமா, 4வது ஆடிஷனில் தான் மெயின் அதுதானே, அது பேண்டு ரிஹர்சலோட பார்ப்பாங்க அந்த ஆடிஷனு.
ஓ, ஓகே ஓகே. ம்
அப்போ அந்த இடத்துலையும் அவள் வின் பண்ணிட்டா.
ம்
அதுவும் என்னால் நம்பவே முடியல. ஏன்னா குழந்த ஒரு கிளாஸ்க்கும் போகல, சங்கதின்னா என்னன்னு தெரியாது, ஸ்ருதி தெரியாது, டெம்போ எதுவுமே தெரியாது அவளுக்கு.
ம்
இது பாட்டு, இதை நம்ம பாடுறோம், இவ்வளோதான் தெரியுமே.
ம்.
ஆடிஷன் 4 ஆடிஷன் அட்டன் பண்ணி 5வதாக தான் டிவிக்குள்ளே போனோம்.
நீங்கள் ஆடிஷன் போகிறதே வந்து ஒரு பெரிய ஏவியெல்லாம் போட்டாங்க, எங்களுக்கே கொஞ்சம் எமோஷனாக இருந்துச்சு. அதை பற்றி சொல்லுங்கள், அது பின்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு.
ஆடிஷன் ஏவி வந்து பாவம் அவங்க கூட எங்கள் கூட ரொம்ப ட்ராவல் பண்ணாங்க. நாங்கள் எங்கெல்லாம் நான் ட்ரெயின்லேயும் அதுக்கப்புறம் பாத்ரூம்லேயும் எல்லா இடத்துலையும் வந்தாங்க. நாங்கள் எங்கெங்கெல்லாம் சொன்னோமோ அங்கெல்லாம் வந்து ஷூட் எடுத்தாங்க.
ஓகே.
இதுதான் எங்கள் வாழ்க்கையில் நடந்தது உண்மையாகவே.
நீங்க நிஜமாவே அவ்வளோ கோத்ரூ பண்ணியிருக்கீங்க. ஓகே. எப்படி நஸ்ரின் நீங்க பாட்டு பாட கத்துக்கிட்டீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஸ்ருதி டெம்போ இந்த மாதிரி ஒன்றுமே தெரியாது. நான் வந்து இந்த சூப்பர் சிங்கருக்கு வந்த பிறகு தான் எனக்கு எல்லாமே தெரியும். எனக்கு வந்து கற்றுக் கொடுத்ததெல்லாம் எங்கள் ஸ்ரீவர்தினி மேம் எல்லாமே அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க. ராகம் எல்லாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பாடும்போது ஓரளவுக்கு தான் பாடிட்டு இருந்தேன். இப்போது நல்லா நல்லா பாடி தேர்டு ஃபைனலிஸ்ட் வந்துட்டுருக்கேன். அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் ஸ்ரீவர்தினி மேம் தான். அவங்களுக்கு ரொம்ப thanks.
ஆடிஷன்ல பாடின பாட்டு ஏதாவது உங்களுக்கு ஒன்று பாடுங்க எங்களுக்காக.
குயிலு கருங்குயிலு மாமா மன கோயிலு கோலம் போடும் பாட்டாலே, மயிலு இல மயிலு மாமா கவி கோயிலு ராகம் பாடும் கேட்டாலே, செய்தி சொல்லும் பாட்டாலே, உன்னை எண்ணி நானே உள்ளம் வாடி போனே, கண்ணி பொண்ணுத்தானே ஏ மாமனே ஏ மாமனே, ஒத்தையில அத்த மக பொண்ண நினைச்சு ரசிச்ச மக, கண்ணு ரெண்டும் கூடலையே காலு நேரம் கூடலையே.
அவங்க பிரின்சிபல் மேம் பத்தி சொல்லுங்க, எவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க உங்களுக்கு?
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இந்த பாட்டு தெரியுதுன்னு கண்டுபிடிச்சது நிர்மலா டீச்சர் தான். அதுக்கப்புறமா ஜெயந்தி டீச்சர் கிட்ட நிர்மலா டீச்சர் வந்து சொன்னாங்க. அப்புறமா ஜெயந்தி டீச்சர் வந்து இந்த super singer ஆடிஷன் வந்து நடக்குது போயிட்டு வாங்கன்னு எங்கள் மம்மி கிட்ட சொன்னாங்க.
ம்.
அப்புறமா எங்கள் ஹெச்எம் வந்து 2000 ரூபாய் எங்கள் மம்மி கையில் கொடுத்தது போக வச்சாங்க.
எல்லா ஸ்கூல்லையும் எப்படின்னு தெரில எனக்கு. இங்கே பொறுத்த வரைக்கும் இவன் மேலே மட்டும் இல்லை, ஒவ்வொரு குழந்தைங்க மேலேயும் அவங்க கேர் எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
ஹெச்எம் மட்டும் இல்லை, ஹெச்எம், டீச்சர்ஸு, சாரு எல்லாருமே. சொல்லப்போனால் அவங்க எங்களுக்கு கிடைச்சதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம். ஒரு ஒரு நாளைக்கும் வர நியூஸ் பேப்பர் வாசிக்க வைப்பாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன் அசம்பிளில் இருக்கும்போது.
சரி, super singer போனீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி உங்களோட ஆசையை வந்து நிறைவேற்றி வச்சாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்க ராகவா லாரன்ஸ் சார் வந்து.
என்னோட ஆசைன்னு பார்த்தோம்னா லைஃப்பில் எப்படியாவது ஒரு கடை வைக்கணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சு எனக்கு. அதுக்கு வந்து குழந்தைங்களும் குட்டியாக இருக்கிறாங்க, கொஞ்சம் பெருசாக ஒரு 9th 10th படிக்கிறாங்கன்னா நம்ம கடை வச்சோம்னா கூட அவங்களும் கொஞ்சம் வீட்டில் ஹெல்ப்பாக இருப்பாங்க, நம்மளும் கொஞ்சம் கடையில் உக்காரலாம், அந்த ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். அது பார்த்தா திடீர்னு ராகவா சார் வந்து அவளுக்கு அதான் எங்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவைன்னு பார்த்து, எனக்கு என்ன பிடிக்குது அப்படின்னு பார்த்து அவங்க கடை வச்சு கொடுத்ததுல நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். நான் என்னைக்கோ நான் நடக்க வேண்டிய இது வந்து அது ராகவா சார் மூலியமா இப்போவே நடந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கவே இல்லை. அவரை பார்ப்போம், அவர் எங்களை தேடி வருவார், எங்கள் ஊருக்கு வருவார், அதெல்லாம் சுத்தமாக எதிர்பார்க்காத விஷயம்.
வந்தாரா?
வந்தார்.
ஓகே.
வந்து அங்கே ஸ்கூலாண்ட போனார், நஸ்ரீன் ஸ்கூலுக்கு கிளாஸ் உள்ளே போனார். அதுக்கப்புறம் இங்கே கடையாண்ட வந்தார், ஓப்பன் பண்ணார். இங்கேயே கொஞ்ச நேரம் நின்னார் எங்கள் கூடவே. அது உண்மையாகவே அதை மறக்கவே முடியல என்னால் அந்த நாள். ரொம்ப சந்தோஷம் அன்னைக்கு எனக்கு வந்து. எதனாலன்னா இவ குழந்தையா இருக்கும்போது ஆரம்பிச்சது நான் துணி தைக்கிறதுக்கு. நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தாங்க துணி தைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆகி நாங்கள் ஃபேமிலி, அவருக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம். எங்கள் மாமியார் மாமனார் சைட்லேயும் அவ்வளோ வசதி இல்லை, எங்கள் அம்மா அப்பா சைட்லேயும் அவ்வளோ வசதி இல்லை. இப்போ வீட்டை ரன் பண்ணணும்னா நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து தான் ரன் பண்ணணும். ஒன்று அவர் பார்க்கணும், இல்லைன்னா நான் பார்க்கணும். அவர் தான் எப்போவுமே பார்ப்பாரு. இதில் என்னன்னா மழை காலம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா வேலை சுத்தமாக இருக்காது. அந்த டைமில் தான் நம்ம சொந்தமாக ஒரு மிஷின் வாங்கி நம்ம வீட்லேயே தைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ இவ குழந்த பிறந்து ஒரு வயசு ஆகுது இவளுக்கு. அப்போ தான் சீட்டு போட்டு மிஷின் முதல் முதல்ல அந்த சீட்டு காசுல மிஷின் தான் வாங்கினேன்.
ம்
அப்போ வந்து அந்த கம்பெனியில் கொடுப்பாங்கல்ல பீஸ் கணக்கில், ஒரு டாப் தைச்சோன்னா ஒரு டாப் தைச்சா 10 ரூபாய் தான் அப்போது.
ம் ம் ஓகே.
இவ பிறந்தப்போ பீஸ் கணக்கு தான் வாங்கி தைச்சி வீட்டை ரன் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ப்ளவுஸ் 60 ரூபான்னு தைக்க ஆரம்பித்தேன்.
ஓ
60 ரூபான்னு தைக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஒரு ப்ளவுஸு 100 ரூபான்னு தைக்கிறேன். சூப்பராக போகுது. என்னன்னா அவர் தான் உக்காந்துன்னு இருக்கிறாரு கடையில், நான் இவ வந்து அங்கே இவளுக்கு கிளாஸ் இருக்குல்ல, நானும் இங்கே உட்கார முடியாது.
ஓ ஆ ஆ
இந்த லைனிங்ஸு இந்த லேசஸ்ஸு இதெல்லாம் பீஸ் எல்லாம் போகுது.
ம்
துணி தைக்கிறதுக்கு மட்டும் நான் ஆள் இல்லாமல் இருக்கேன். நான் வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நல்லா போகும்.
ஆ. வந்து அவங்க கடை பற்றி நம்ம நிறையா பேசணும். இப்போ அவங்க வீட்டுக்கு போய் இன்னும் நிறையா பேசலாம் வாங்க. மேம் தான் நான் வந்து நிறைய பேசி பேசி பார்த்துருக்காங்க ஷோலையும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ ப்ரௌடாக இருக்கீங்க உங்கள் பாப்பா பாடுறது?
சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டவங்களே எங்கள் தான். எங்கள் வாழ்க்கையே கஷ்டமான வாழ்க்கை தான். கல்யாணம் ஆகிட்ட பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டோம். சில டைமில் வேலை இல்லாமல் இருக்கும், அப்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏதோ அப்படி இப்படின்னு போய் ஒரு இடத்துல இங்கே வந்துட்டு இந்த பெருமூச்சி வந்துட்டு அந்த பாப்பா அங்கே தான் சேர்த்து விட்டோம். பாப்பா இந்த மாதிரி பாடுறது ரொம்ப ஃபீல் தான் அது. நான் நைட்டில் எப்போ பார்த்தேன், நான் பாட்டு கேட்பேன், யூடியூப் போட்டு கேட்பேன், நான் ilaiyaraja சாங்கு எல்லா சாங்கும் கேட்பேன். ஆனால் எப்போ vijay tv சேர்ந்து பாப்பா பாடிச்சோ 10 வாட்டி நான் கூட பாட்டு கேட்டேன். இது நஸ்ரீன் பாட்டு தான் கேட்டுன்னு இருப்பேன்.
எங்களுக்கு கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜ் தான் நடந்தது.
ஓகே.
கல்யாணம் முடிஞ்சு 1 இயர் எங்கள் மாமியார் வீட்டில் இருந்தேன். அது 1 இயருக்கு அப்புறம் நான் தனியாக வந்துட்டேன். இவளை பெற்றுட்டு தனியாக வந்துட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் லைஃப்பில் நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு.
ம்.
ஆனால் இருந்தாலும் அப்படியே போச்சு. இவளுக்கு 1 வயசு ஆகும்போது தான் நான் துணி தைக்கவே ஆரம்பித்தேன்.
ஓகே.
முதல் முதல்ல சீட்டுக்கு போட்ட காசில் வந்து மிஷின் வாங்கி வச்சு அதில் தான் ரன் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
இவருக்கு மழை காலம் ஆச்சுன்னா வேலையே இருக்காது சுத்தமாக.
என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாரு?
சென்ட்ரிங் சஃபோல்டிங் வேலை பத்தலை சம்பளம்.
ஸ்கஃபோல்டிங்.
ம்.
எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு சுத்தமாக பத்தலை. அதுக்கப்புறம் நானும் சரி நம்ம சும்மா எதுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு நான் அதை லைஃப்பில் ரன் பண்ண ஆரம்பித்தேன். இவ பிறந்ததுக்கு அப்புறம் தான் அதை ஆரம்பித்தது.
ம்.
முதல்ல பீஸ் துணி எடுத்தேன்.
இவ பிறக்கும் போதே கஷ்டம்தான், ஒரு ரூபா கிடையாது.
ம்.
இவ பிறக்கும் போது டக்குன்னு இவ வலிப்பு வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறோம். அப்போ ஒரு ரூபா இல்லை. அங்கங்கே பிச்சை எடுக்கிற மாதிரி கெஞ்சி 1000 500 1000 500 வண்டி பேசி எக்மோர் டக்குன்னு என்ன சொல்லிட்டாங்க, நார்மல்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன்ட்டாங்க. இங்கே அரக்கோணத்தில் எக்மோருக்கு போனோம்.
ம். ம்.
ஆம்புலன்ஸு 4000 சில்லறை கேட்குறாங்க. கையிலே ஒரு ரூபா இல்லை. அப்புறம் சொந்தக்காரங்களை அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இவங்களும் சொந்தக்காரங்க ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் சைடையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எப்படியோ எக்மோரில் போய் சேர்ந்துட்டு ஆப்ரேஷன்னாங்க.
ம்.
அப்புறமா தான் பிறந்தது. பிறந்ததே கஷ்டமாக தான் பிறந்தேன்.
நடுவில் இந்த இவருக்கு வேலை இல்லாதப்பெல்லாம் கொஞ்சம் கடன்லாம் வாங்கி அப்படியே போயின்னு இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி சூப்பர் சிங்கர்னு ஆயிடுச்சு. இவளுக்கு இன்னும் இப்போ 9 வயசு. இந்த 8 வருஷமாவும் கடன்லையும் வீட்டை பார்த்துக்கிட்டும் அப்படியே தான் ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் வீட்லேயே துணி தைக்கிறேன்ல, கொஞ்சம் காசு அதுக்கும் போகும், கொஞ்சம் காசு கடன் அடைப்பேன், கொஞ்சம் காசு வந்து வீட்டை சமாளிப்பேன்.
ம். ம்.
அப்படியே ரன் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்றோன்னா அது சூப்பர் சிங்கருக்கு வந்ததுக்கு அப்புறம்தான். இவ ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்கிறாங்க, ஆனால் எங்கள் சொந்தத்துலேயும் வசதி இல்லை, இவரோட சொந்தத்துலேயும் வசதி இல்லை. எங்கள் வாழ்க்கையை நாங்கள் தான் பார்த்துக்கணும். ஒரு கட்டத்தில் வந்து இப்படியே எங்கள் லைஃப் இருந்துச்சுன்னா எப்படி அப்படின்ட்டு யோசிக்க ஆரம்பிச்சுட்டு எங்கள் கடவுள்கிட்ட தொழுவும் போதெல்லாம் வேண்டிப்பேன் நான், என் 2 குழந்தைங்களோட வாழ்க்கை நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் பார்த்துக்கணும் அந்த மாதிரி வேண்டி இந்த super singer கிடைச்சதா நான் நம்புகிறேன். நான்
வேலை ஒரு பக்கம் இருந்தால் கூட எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இந்த விஜய் டிவியில் எப்போ போய் சேர்ந்தோமோ அப்போ தான் சந்தோஷமாக. நான் இப்போ வெளியே வீட்லேயும் இப்போ வீட்டில் வந்து சாப்பிட்றதில்ல, இங்கே மெட்ராஸில் தான் இருக்கிறாங்க. நான் போயிட்டு நான் நேராக இங்கே வீட்டுக்கு வந்துடுவேன், அரக்கோணத்துக்கு தான் வந்துடுவேன்.
ம்.
வாரத்துக்கு அந்த ஷூட்டு நடக்கும்போது தான் நான் அந்த இடத்துக்கு போவேன்.
ம்.
போயிட்டு நைட்டு திரும்பியும் கிளம்பி அப்படி வந்துடுவேன் அந்த மாதிரி. ஆனால் அங்கே போயிட்டு தான் எனக்கு சாப்பாடே இறங்குது. விஜய் டிவியில் எப்போ போய் சேர்ந்தோமோ அப்போது தான் சந்தோஷமே ஆரம்பிச்சிச்சு என் வாழ்க்கையில்.
அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எங்கள் லைஃபே கொஞ்சம் மாற ஆரம்பிச்சுது. அதுக்கு விஜய் டிவிக்கும் நன்றி, ஜட்ஜஸ்க்கும் நன்றி, எல்லாருக்குமே அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே, எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன்.